Hey guys, welcome back to channel. Hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் சிகப்பு கீரையை வச்சு ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சிகப்பு கீரை பொரியல் பண்ணுறதுக்கு முதல்ல கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஆஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஆஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பிறகு பொடியாக கட் பண்ணின ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன், ரெண்டு பச்சை மிளகாய், நச்சு வச்ச அஞ்சாறு பல்லு பூண்டு, கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கடைசியாக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. கீரை பொரியலுக்கு வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த அளவு வதங்கினா போதுமானது. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துக்கோங்க. கீரையை சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மூடி போட்டு கரெக்டாக மூணே மூணு நிமிஷம் மட்டும் இந்த கீரையை மூடி போட்டு வேக வைங்க. ரொம்ப நேரம் மூடி போட்டு வேக வைக்கும்போது கீரை ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால தான் இப்போ பாருங்கள், நம்ம கீரை வேக வைக்கிறதுக்காக தனியாக தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. இந்த கீரையிலேருந்து வந்த தண்ணியிலே கீரை நல்லாவே வெந்துடுச்சு. அப்புறம் இந்த கீரையில் இருக்கிற தண்ணி ட்ரை ஆகுற வரைக்கும் இந்த கீரையை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் அல்லது தேங்காய் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பு மேலே வச்சு வதக்கி விடணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அடுப்பு மேலே வச்சு வதங்கினா போதுமானது. அவ்வளோதாங்க, நம்மளோட சிகப்பு கீரை பொரியல் ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை வெறும் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. எப்போவும் நான்வெஜ் மட்டுமே சாப்பிடாம இந்த மாதிரி கீரை வகைகளை வாரத்திற்கு இரண்டு முறையாவது சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக இதே மாதிரி கீரை பொரியல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.